ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் அமெரிக்கா கொண்டு வந்த வரைவு தீர்மானம் வெற்றிகரமாக அவர்களால் முன்மொழியப்பட்டு பாஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. அது என்ன நடந்தது, யார் எதிர்த்தார்கள், யார் ஆதரித்தார்கள் என்கிற செய்திகளுக்கு முன்பதாக அமெரிக்காவும் அவங்களும் அந்த நீதிமன்றத்தினுடைய விதிகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று இதுவரைக்கும் நீதிமன்ற அந்த கட்டமைப்புக்குள்ள வரமாட்டேன்னு மறுத்து நிற்கிறாங்க. மறுத்து நிற்கக்கூடியவங்க எங்க மேல விதிக்கப்பட்ட தண்டனையை நீங்க ரிமூவ் பண்ணணும், தலைமை வழக்கறிஞரை ரிமூவ் பண்ணணும் என்ற கோரிக்கை சட்டப்படி விட முடியாது என்கிற நிலையிலையும் இன்றைக்கு இந்த கோரிக்கையை விடுத்திருக்கிறாங்க. ஐசிசியினுடைய தலைமை வழக்கறிஞராக செயல்படக்கூடிய கரீம் கான் அவர்களை உடனடியாக அந்த பதவியிலிருந்து நீக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லித்தான் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுனுடைய தலைமையில் இஸ்ரேலி கவர்மெண்ட் இந்த கோரிக்கையை வெளியிட்டிருக்கிறது என்று இஸ்ரேலுடைய மாரியூ செய்தி பிரிவு சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் தான் வீட்டோவை யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால் இந்த தீர்மானமே கலாப்ஸா போயிருக்கும், அதை செயல்படுத்த முடியாமல் போயிருக்கும். ஆனால் ஏன் அவங்க வீட்டோவை யூஸ் பண்ணலை என்கிற கேள்விகளும் எழுகிறது. சில நேரங்களில் இந்த தீர்மானத்துக்கும் வீட்டோவை யூஸ் பண்ணிட்டோம்னா அப்ப அடுத்து காசா எப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, நம் அனைவர் மீதும் ஏக இறைவனுடைய அமைதியும் கருணையும் உண்டாகட்டுமாக என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீனத்தினுடைய காசா பகுதிகளில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் நடத்தி வந்த தாக்குதல்கள் தற்போது யுத்த நிறுத்தமாக மாற்றப்பட்டிருக்கக்கூடிய நிலையில யுத்த நிறுத்த காலத்திலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் தொடர்ந்து பாலஸ்தீன அப்பாவிகள் மீது தாக்குதல்களை நடத்தி வருகிறார். அதே நேரத்தில் வெஸ்ட் பேங்க் என்கிற மேற்கு கரையினுடைய நகரங்களில் தொடர் தாக்குதல்களை நடத்தி வரக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவம் அங்கே இருக்கக்கூடிய அப்பாவிகளை தினம்தோறும் கைது செய்யக்கூடிய படலத்தையும் தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இப்படியான சூழல்ல 39வது நாளாகவும் காசாவிலும் காசாவையொட்டிய பாலஸ்தீன நிலப்பரப்பிலும் என்னவெல்லாம் நடக்கிறது சர்வதேச மட்டத்தில் என்கிற செய்திகளைத்தான் இன்றைக்கும் நாம் பார்க்க இருக்கிறோம். இன்றைய நாளை பொறுத்தவரையில் ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் அமெரிக்கா கொண்டு வந்த வரைவு தீர்மானம் வெற்றிகரமாக அவர்களால் முன்மொழியப்பட்டு பாஸ் பண்ணப்பட்டிருக்கிறது. அது என்ன நடந்தது, யார் எதிர்த்தார்கள், யார் ஆதரித்தார்கள் என்கிற செய்திகளுக்கு முன்பதாக ஐக்கிய நாடுகள் சபை விடுத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிவிப்பில் கடந்த 3 நாட்களாக காசாவில் பெய்து வருகிற கனமழை காரணமாக அங்கிருக்கக்கூடிய அப்பாவிகள் தங்குவதற்கான இடங்களின்றியும் இருக்கிற இடங்களுக்குள்ளும் வெள்ள நீர் புகுந்திருக்கக்கூடிய காரணத்தினால் தட்டு தடுமாறி தினம்தோறும் கஷ்டங்களை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக காசாவில் இருக்கக்கூடிய குழந்தைகள் ஆடை இல்லாமல் மலைகளில் தூங்க வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது என்கிற செய்திகளை ஐநா வெளியிட்டிருக்கிறது. ரொம்ப மனவர்த்தத்திற்குரிய, ஏற்றுக்கொள்ள முடியாத கவலையை தரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. மற்ற நாடுகளில் வெள்ளப்பெருக்குகள் அல்லது மழையினால் கஷ்டங்கள் துன்பங்கள் எனும்போது அது எப்படி எடுத்துக்கொள்ளப்படும் சர்வதேசத்தால் என்கிற பார்வைகளுக்கு மத்தியில் காசாவினுடைய அப்பாவிகள் யுத்தம் தணிந்ததற்கு பிறகு தற்போது மிகப்பெரியதொரு மழைக்கு ஆளாகி இருக்கிறார்கள், வெள்ளத்திலே சிக்கி இருக்கிறார்கள். அவர்களுக்கு தங்குவதற்கான இடங்கள் பற்றாக்குறை இருக்கிறது, ஆடைகள் இல்லை, குழந்தைகள் ஆடைகள் இல்லாமலேயே மழைக்குள் தூங்குகிறார்கள் என்கிற செய்திகளை எப்படி நம்மளால் தாங்கிக் கொள்ள முடிகிறது என்கிற கேள்விகளுக்கு அப்பால் அல் ஜசீரா வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிவிப்பில் காசாவில் யுத்த நிறுத்தம் ஏற்பட்டு 5 வாரங்கள் தாண்டி இருக்கக்கூடிய இந்த நிலையில காசாவுக்குள் சமாதான உடன்படிக்கையில் ஒப்புக்கொள்ளப்பட்ட அளவுகளில் 15% கூட தேவையான உணவுகளும் மருந்துகளும் உதவி பொருட்களும் நுழையவில்லை என்று குற்றம் சாட்டியிருக்கிறது அல் ஜசீரா. ஐநாவினுடைய அறிக்கைகளின் பிரகாரம் எகிப்து, ஜோர்டான், அதே போன்று இஸ்ரேலுடைய எல்லைகளில் 2 லட்சம் டன்களுக்கும் அதிகமான உணவுகளும் மனிதாபிமான உதவிகளும் குவிந்து கிடக்கின்றன. காசா மக்களுக்கு போக வேண்டிய உணவுகள், மனிதாபிமான உதவிகள், மருந்துகள் எல்லாமே இந்த 3 நாடுகளுடைய எல்லைகளில் குவிந்து கிடக்கிறது. ஆனால் இஸ்ரேல் அதற்குரிய அனுமதியை கொடுக்காமல் இருக்கக்கூடிய காரணத்தினால உள்ளே கொண்டு போக முடியாமல் இருக்கிறது என்று இன்றைக்கு அல் ஜசீரா இதை ஆவணங்களோடு சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய நிலையில சர்வதேச நீதிமன்றத்தினுடைய அரெஸ்ட் வாரண்ட் கைது பிறப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு, அதே போன்று இஸ்ரேலுடைய முன்னாள் பாதுகாப்பு அமைச்சர் யோ கேலன் உள்ளிட்டவர்கள் இன்றைக்கு இஸ்ரேலுடைய அரசு சார்பில் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கிறார்கள். அந்த அறிவிப்பில் சர்வதேச நீதிமன்றத்தினுடைய தலைமை வழக்கறிஞராக செயல்படக்கூடியவரை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருக்கிறார்கள். முதல்ல இந்த கோரிக்கையை இஸ்ரேலால விடுக்கவே முடியாதுங்க. ஏன்னா இஸ்ரேல் சர்வதேச நீதிமன்றத்தை அங்கீகரித்த ஒரு நாடு கிடையாது. அவங்க ரோம் ஒப்பந்தத்தில் சைன் பண்ணினவங்களும் கிடையாது. அமெரிக்காவும் அவங்களும் அந்த நீதிமன்றத்தினுடைய விதிகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்று இதுவரைக்கும் நீதிமன்ற அந்த கட்டமைப்புக்குள்ள வரமாட்டேன்னு மறுத்து நிற்கிறாங்க. மறுத்து நிற்கக்கூடியவங்க எங்க மேல விதிக்கப்பட்ட தண்டனையை நீங்க ரிமூவ் பண்ணணும், தலைமை வழக்கறிஞரை ரிமூவ் பண்ணணும் என்ற கோரிக்கை சட்டப்படி விட முடியாது என்கிற நிலையிலையும் இன்றைக்கு இந்த கோரிக்கையை விடுத்திருக்கிறாங்க. ஐசிசியினுடைய தலைமை வழக்கறிஞராக செயல்படக்கூடிய கரீம் கான் அவர்களை உடனடியாக அந்த பதவியிலிருந்து நீக்கம் செய்ய வேண்டும் என்று சொல்லித்தான் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுனுடைய தலைமையில் இஸ்ரேலி கவர்மெண்ட் இந்த கோரிக்கையை வெளியிட்டிருக்கிறது என்று இஸ்ரேலுடைய மாரிவு செய்தி பிரிவு சொல்லியிருக்கக்கூடிய நேரத்தில் தான் இஸ்ரேலுக்கும் இஸ்ரேலுடைய பிரதமர் அதே போன்று அவர்களுடைய அதிகாரிகளுக்கு சர்வதேச நீதிமன்றத்தினுடைய இந்த பிடியாணை என்பது தவிர்க்க முடியாத மிக பெரும் இக்கட்டை உண்டாக்கி இருக்கக்கூடிய ஒன்றாக மாறி இருக்கக்கூடிய சூழல்ல அமெரிக்காவினுடைய வரைவு தீர்மானம் நேற்றைய நாள் ஐநாவினுடைய பாதுகாப்பு கவுன்சிலில் கொண்டு வரப்பட்டது. பாதுகாப்பு கவுன்சிலில் நிரந்தர உறுப்பு நாடுகள் 5 இருக்கிறது. அமெரிக்கா, பிரித்தானியா, பிரான்ஸ், சீனா, ரஷ்யா ஆகிய நாடுகள். இதை தாண்டி மேலதிகமாக 10 நாடுகள், மொத்தம் 15 நாடுகள் பாதுகாப்பு கவுன்சிலுடைய உறுப்பினர்களாக இருக்கிறார்கள். இந்த 15 நாடுகளுக்கும் அல்ஜீரியா தலைமை தாங்கி கொண்டிருக்கிறது. இந்த சுற்று வட்டத்துக்குள்ள இது மாறி மாறி பாதுகாப்பு கவுன்சிலில் நாடுகள் 10 நாடுகள் மாறி மாறி இணைக்கப்படும். 5 நாடுகள் நிரந்தர நாடுகளாக இருக்கக்கூடிய நேரத்தில் நேற்றைய தினம் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த தீர்மானத்திற்கு 13 நாடுகள் மொத்தமாக ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். 2 நாடுகள் இந்த தீர்மானத்தில் வாக்களிக்கவில்லை, தவர்ந்திருக்கிறார்கள், இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்லியிருக்கிறார்கள். குறிப்பாக ரஷ்யாவும் சீனாவும் சொன்னதை போல அமெரிக்கா கொண்டு வந்த காசாவினுடைய தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. இதற்காக ரஷ்யாவும் சீனாவும் தங்களுடைய காரணங்களையும் சொல்லியிருக்கிறார்கள். பாதுகாப்பு கவுன்சிலில் கொண்டு வரப்பட்ட இந்த தீர்மானம் தொடர்பாக ரஷ்யாவினுடைய பிரதிநிதி தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்கள்ல மிக கடுமையாக இந்த தீர்மானத்தை விமர்சித்திருக்கிறார். அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த தீர்மானத்தை நாங்கள் ஆதரிக்கவே முடியாது. அதற்கான காரணம் என்னன்னா, காசாவினுடைய யுத்த நிறுத்தத்தை கண்காணிக்கிறதுல பாதுகாப்பு கவுன்சிலுக்கு ஒரு பங்கு இருக்க வேண்டும் என்று நாங்கள் கோரிக்கை விடுத்திருந்தோம். ஆனால் இதிலே எந்த பங்கும் கொண்டு வரப்படவில்லை. அதாவது யுத்த நிறுத்தத்தை நேரடியாக பாதுகாப்பு கவுன்சிலே மானிட்டர் பண்ணணும் என்று சொல்லியிருந்தோம். ஆனால் அதற்கு அவர்கள் அனுமதி கொடுக்கவில்லை. எனவே நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லக்கூடியவர்கள் இரண்டாவது காரணமாக என்ன சொல்றாங்கன்னா, ஆல்ரெடி நியூயார்க் பிரகடனம் என்று ஒரு பிரகடனம் இருக்கிறது. அதாவது சவுதி, பிரான்ஸ் எல்லாம் சேர்ந்து கொண்டு வந்தாங்கல்ல, அது ஆல்ரெடி கொண்டு வரப்பட்ட தீர்மானம், அதை திரும்ப கொண்டு வந்தாங்க. பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகரிக்கிற தீர்மானம் தான் நியூயார்க் பிரகடனம் என்று சொல்லுவார்கள். இந்த நியூயார்க் பிரகடனத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கக்கூடிய இரு நாட்டு தீர்வு, இஸ்ரேலுங்கிற ஒரு நாடு, பாலஸ்டைன் என்கிற ஒரு நாடு என்பதை நியூயார்க் பிரகடனம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. இந்த தீர்மானத்திற்கு இந்த பாதுகாப்பு கவுன்சிலில் கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய தீர்மானம் முரணாக இருக்கிறது, மாற்றமாக இருக்கிறது என்பது ரஷ்யாவினுடைய வாதமாக இருக்கிறது. அதே போன்று காசாவினுடைய கட்டுப்பாடு பாலஸ்தீன அதிகார சபைக்கு மாற்றப்படும் என்று தீர்மானம் சொன்னாலும் இந்த அமெரிக்க தீர்மானத்தில் அது எப்போது மாற்றப்படும் என்கிற எந்த வரைமுறைகளும் எந்த ஒரு டேட்டும் நிர்ணயிக்கப்படவில்லை. அதே போன்று அமைதி கவுன்சில், காசாவில் அமெரிக்கா கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த கவுன்சிலுக்கு பேர் அமைதி கவுன்சில் என்று சொல்றாங்க இந்த தீர்மானம். இந்த அமைதி கவுன்சில் அதே போன்று சர்வதேச உறுதிப்படுத்தல் படை குறித்த எந்த உறுதிப்பாடுகளும் இதிலே கிடையாது. அமைதி கவுன்சில் எப்படி இருக்க போகுது, இதுக்கு என்ன சர்வதேச அழுத்தம் இருக்கிறது, சர்வதேசம் இதை எப்படி கண்காணிக்கும் என்கிற எந்த தெளிவும் இல்லை. அதே போன்று சர்வதேச படையை உள்ள கொண்டு வரப்படுங்கிறீங்க, அதை எப்படி யார் கண்காணிப்பா, அதற்கு என்ன வரைமுறைகள் என்கிற எந்த தெளிவுமே இதிலே இல்லை. எனவே இந்த தீர்மானம் மேற்கு கரையிலிருந்து காசாவை இரண்டாக பிரிக்கிற ஒரு தீர்மானம் என்பதை ரஷ்யா இன்னைக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. யதார்த்தமும் கூட இந்த தீர்மானத்தை இப்ப பாஸ் பண்ணினதுல இருந்து காசா தனியா நிக்குது, மேற்கு கரை தனியா இருக்கு. பாலஸ்தீனத்தையே இரண்டாக புவியியல் ரீதியாக பிரிச்சு வச்சிருந்தவங்க இப்ப இந்த தீர்மானத்தின் ஊடாக யதார்த்தத்திலையுமே பிரிச்சு வச்சிருக்கிறாங்க என்கிறத புரிய முடிகிறது. எனவேதான் நாங்கள் இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று ரஷ்யா இந்த வாக்கெடுப்பில் கலந்து கொள்ளாமல் பின்வாங்கி இருக்கக்கூடிய நேரத்தில் காசா மீதான ஐநா பாதுகாப்பு கவுன்சிலுடைய தீர்மானத்தை நாங்களும் ஏற்றுக்கொள்ளாது என்று சீனாவும் மறுத்திருக்கிறது. குறிப்பாக சீனாவினுடைய ஐநாவுக்கான பிரதிநிதி பேசுகிற நேரத்தில் காசா மீதான அமெரிக்காவுடைய வரைவு தீர்மானம் தெளிவான ஒன்றாக இல்லை, பல டவுட்டுகள் அதில் இருக்குதுங்கிறாரு. அதே மாதிரி காசா மீதான அமெரிக்காவுடைய வரைவு தீர்மானத்தில் எங்களுக்கு ரொம்ப கவலை அளிக்கக்கூடிய காரியங்கள் தான் இருக்குதே தவிர மகிழ்ச்சி தரக்கூடிய காரியங்கள் அதிலே இல்லை. பாலஸ்தீன இறையாண்மை அதே போன்று பாலஸ்தீனத்தினுடைய உரிமை ஆகிய விவகாரங்களில் இந்த தீர்மானத்தில் முழுமையான தெளிவுகள் இல்லை. பாலஸ்தீனுக்கு தேவையான உரிமை, பாலஸ்தீனம் தனி நாடுங்கிற இறையாண்மை, இதற்கு தெளிவான எந்த காரணங்களும் இதிலே சொல்லப்படவில்லை. எனவே நாங்கள் பலஸ்டைன் தனி நாடாகணும் என்று சொல்லக்கூடிய குரூப்பாக இருக்கிறதுனால இந்த தீர்மானத்தை எங்களுக்கு ஏற்றுக்கொள்ள முடியாது. இரண்டு நாடுகள் என்கிற தீர்வுக்கான உறுதிப்பாட்டை வெளிப்படையாக மீண்டும் உறுதிப்படுத்த இந்த தீர்மானம் தவறிவிட்டது. வெளிப்படையாக சொல்லாம போகிற போக்குல பலஸ்டைன் ஒரு நாடாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்கு, பாதை இருக்குது, ரோடு இருக்கு, இந்த மாதிரி சொல்றாங்களே தவிர அதுக்கு எந்த விதமான ஒரு அத்தாரிட்டி கொடுக்கிற மாதிரி தெளிவான வாசகங்களோட செய்திகள் கிடையாது. எனவே நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி சீனாவும் ரஷ்யாவும் வாக்கெடுப்பில் பங்கெடுக்கவில்லை. ஆனால் சரியா இருந்தால் இந்த ரெண்டு நாடுல ஒன்று வீட்டோவை யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னு சொன்னால் இந்த தீர்மானமே கலாப்ஸாக போயிருக்கும், அதை செயல்படுத்த முடியாமல் போயிருக்கும். ஆனால் ஏன் அவங்க வீட்டோவை யூஸ் பண்ணலை என்கிற கேள்விகளும் எழுகிறது. சில நேரங்களில் இந்த தீர்மானத்துக்கும் வீட்டோவை யூஸ் பண்ணிட்டோம்னா அப்போ அடுத்து காசா எப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது, அதற்கு பொறுப்பேற்க வேண்டி வந்துவிடும் என்பதற்காக சீனாவும் ரஷ்யாவும் தவிர்ந்து கொண்டதா என்கிற கேள்விகளும் எழாமல் இல்லை. எது எப்படியோ இவர்கள் இரண்டு நாடுமே வந்து வாக்கெடுப்பில் பங்கெடுக்கவில்லை. இந்த காரணங்களால் நாங்கள் வாக்கெடுப்பில் கலந்து கொள்ள முடியாது என்று அறிவித்திருக்கிறார்கள். இதே நேரத்தில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பும் இந்த தீர்மானத்தை கடுமையாக கண்டித்திருக்கிறது. இன்றைக்கு அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பில் பாதுகாப்பு கவுன்சிலுடைய தீர்மானம் பாலஸ்தீன மக்களின் அரசியல், அதே போன்று மனிதாபிமான கோரிக்கைகள், அதே போன்று உரிமைகளை பூர்த்தி செய்ய தவறிவிட்டது. எங்களுடைய அரசியல் அவங்க புரிஞ்சுக்கல, எங்களுடைய உரிமையை புரிஞ்சுக்கிறல, எங்களுடைய மனிதாபிமான தேவைகளை அவங்க புரிஞ்சுக்கிறல, வெறுமனே இஸ்ரேலுக்கு சாதகமாக கொண்டு வரப்பட்ட தீர்மானம் என்று சொல்லக்கூடிய பாலஸ்தீன விடுதலை அமைப்பு பாதுகாப்பு கவுன்சிலுடைய இந்த தீர்மானம் காசா பகுதியில் ஒரு சர்வதேச படை என்கிற பேர்ல சர்வதேசம் ஆளுகிற ஒரு பகுதியாக காசாவை மாற்றுவதற்கான முயற்சி இது. ஏன்னா இந்த அமைதி கவுன்சிலில் உறுப்பினராக இருக்கக்கூடிய அமெரிக்கா அதனுடைய அதிபர் என்ன சொல்றாருன்னா, நானே அமைதி கவுன்சிலுக்கு தலைவராக இருந்து வழிநடத்த நினைக்கிறேன். அதாவது சுருக்கமாக என்ன சொல்றாருன்னா, காசாவுக்கும் நான் தான் ஆட்சியாளருங்கிறாரு, அல்லது காசா அமெரிக்காவுடைய ஆட்சிக்கு கீழே இருக்குதுங்கிறாரு. ரெண்டும் ஒன்று தான். இந்த வேர்டை தான் அவர் சொல்லாம நானே அதை நிர்வகிக்க நினைக்கிறேன் அப்படின்ற வார்த்தைகளில் சொல்லி இருக்கிறார். இது காசாவை ஒட்டுமொத்தமாக அபகரிக்கிற ஒரு திட்டமாகத்தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு பார்க்கக்கூடிய நேரத்தில் எங்களுடைய மக்களோ எங்களுடைய படைகளோ எங்களோடு இருக்கக்கூடிய மற்ற சகோதர இயக்கங்களோ யாருமே இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. பாதுகாப்பு கவுன்சிலுடைய இந்த காசா தொடர்பான தீர்மானம்ங்கிறது இஸ்ரேலுடைய இலக்குகளை அடைவதற்கான ஒரு திட்டமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோமே தவிர பாலஸ்தீனத்துக்கு எந்த நன்மையும் இதனால் கிடைக்காது. இது மிருகத்தனமான ஒரு யுத்தத்தின் மூலம் அடைய தவறியதை மீண்டும் அடைந்து கொள்வதற்கான ஒரு முயற்சியாக பாதுகாப்பு கவுன்சிலூடாக அமெரிக்கா இஸ்ரேலுக்கு உதவி செய்திருக்கிறது என்கிற ஒரு தெளிவான நிலைப்பாட்டை பாலஸ்தீன விடுதலை அமைப்பினர் இன்றைக்கு சொல்லியிருப்பது மட்டுமல்லாம பாலஸ்தீனத்துக்குள்ள இயங்கக்கூடிய பல அமைப்புகளும் இந்த பாதுகாப்பு கவுன்சில் ஐநாவினுடைய தீர்மானத்தை எதிர்த்து கருத்து சொல்லியிருக்கக்கூடியதை பார்க்க முடியும். குறிப்பாக பாலஸ்தீன விடுதலை அமைப்பு, அதே போன்று பாலஸ்தீனத்துடைய மக்கள் தங்களை தற்காத்துக் கொள்ளுகிற எங்களுடைய உரிமையை நாங்கள் நிலைநாட்டுகிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். எங்களை நாங்கள் தற்காத்துக்கிறோம், இதை நீங்க எத்தனை சட்டங்களை கொண்டு வந்தாலும் தடுக்க முடியாது. அதே போன்று இந்த தீர்மானத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, பாலஸ்தீன மக்களாக நாங்கள் இந்த தீர்மானத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. அதே நேரத்தில் எங்களுடைய மக்களை அழித்து ஒழித்து இனப்படுகொலை செய்தவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கிற ஒரு சர்வதேசமே உடந்தையாக இருக்கிற தீர்மானமாகத்தான் இதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே எங்களுடைய சுய நிர்ணயம், எங்களுடைய நாட்டினுடைய உரிமை, எங்களுடைய உரிமையை வென்றெடுப்பதற்கு நாங்கள் தொடர்ந்தும் எங்களுடைய அடுத்த கட்ட முயற்சிகளை, போராட்டங்களை செய்வோம் என்று சொல்லி பாலஸ்தீன மக்கள் தொடர்பாக அனைத்து கூட்டமைப்புகளும் இயக்கங்களும் அறிவித்திருக்கக்கூடிய அறிவிப்பையும் நம்ம பார்க்க முடிகிறது. எனவே
இந்த வீடு உங்களுக்கு தான்.
அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைர்.
இதுக்கு நிறைய சகோதரர்கள் உதவி பண்ணியிருக்கிறாங்கம்மா. உள்நாட்டில், வெளிநாட்டில், எல்லா பகுதிகளில் இருந்து நாங்கள் யூடியூப்பில் பலஸ்டைனை பற்றி பேசுகிற நேரத்தில் அதுக்கு இடையில இந்த விளம்பரத்தை பண்ணித்தான் எடுத்துகிட்டு வந்து இந்த வீட்டுகளை நம்ம பண்ணுறோம். சரியா? வந்து பாருங்கள், வீடை முதல்ல நீங்கள் பாருங்கள், காட்டுவோம் வாங்க. உதவி செஞ்சாங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
அல்ஹம்துலில்லாஹ், ஜஸாக்கல்லாஹ் ஹைர். நல்லா இருந்தால் சரி.
துவா செய்யுங்க அவங்களுக்காக. நிறைய சகோதரர்கள் இதுக்கு 100 ரூபா, 150 ரூபா, 500 ரூபா, 1000 ரூபா இப்படியெல்லாம் சேர்த்து தான் நம்ம இதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் 9 வீடு கட்ட வேண்டி இருக்குது. எல்லாமே இப்படித்தான் செய்கிறோம். எந்த ஒன்றும் அப்படி மொத்தமாக ஒரு காசை கொண்டாந்து வச்சு நாங்கள் செய்யலை. தலைவருக்கு தெரியும், பள்ளி தலைவருக்கு. இவங்களோட ஒத்துழைப்போடு தான் இவ்வளோ வேலைகளுக்கும் ஃபுல்லாக இவங்க தான் ஒத்துழைச்சி, இவங்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். இன்னும் 9 வீடுகள் கட்டி இருக்குது, அவங்களுக்காகவும் துவா செய்யுங்க. சரியா? தொழுகை, நோன்பு அதுகளை எல்லாம் ரொம்ப கடைப்பிடிச்சு கொள்ளணும். மார்க்க விஷயங்கள் தானே. அல்லாட்ட நம்ம உலகத்துக்கு எங்களால் முடிஞ்சதை நாங்கள் செஞ்சிட்டோம், மறுமைக்கு நீங்கள் தான் தேடிக்கொள்ளணும். சரிதானே? சரி, சந்தோஷமாயிருங்க. எங்களோட பணி முடிஞ்சிருச்சு. சரியா? இனி உங்கள் வீடு இது. சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஆ, சரி, உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
8 பேர் உண்டு, 7 பேர் தான் நினைக்கிறாங்க. 5 பொம்பளை, 3 ஆம்பளை, 1 சிலாமி.
சரி, இப்போ உங்களோட பொருட்கள் எல்லாம் கொண்டு வந்து போட்டுக்கிறீங்க. இனி நான் இப்போலேருந்து உங்களோட வீடு தான் இது இல்லையா தலைவர்? சரியா? அல்லாஹ் பரக்கத் செய்யட்டும்.
பாதுகாப்பு கவுன்சிலில் மொத்தத்தில் அரபு நாடுகளுடைய தலையை தடவி பாதுகாப்பு கவுன்சிலில் காசாவை விலக்கி வாங்கி இருக்கிறாரு டொனால்ட் ட்ரம்ப். இல்லைன்னா ஃப்ரீயாக எடுத்துக்கிட்டாரு என்றுதான் இந்த தீர்மானத்தினூடாக பார்க்க முடியும். ஆனால் சீனா ரஷ்யா இதை தவிர்ந்து கொண்டது என்பது பாலஸ்தீனத்திற்கான அவர்களுடைய ஓரளவுக்குண்டான அந்த விருப்பத்தையும் ஆர்வத்தையும் காட்டுகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம் என்னவெல்லாம் நடக்கிறது என்பதை. பாலஸ்தீனம் தொடர்பாக இன்றைக்கு வெளியான முக்கியமான செய்திகளைத்தான் நம்ம பார்த்திருக்கிறோம். தொடர்ந்தும் பாலஸ்தீனம் தொடர்பான செய்திகளோடு இணைந்திருங்கள். அது தொடர்பான செய்திகளை உங்களுக்கு மத்தியிலே பகிர்ந்து கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம். பாலஸ்தீனம் வெற்றி பெற வேண்டும், பாலஸ்தீனம் சுதந்திரம் அடைய வேண்டும், பாலஸ்தீன மக்களும் நம்மை போன்று நிம்மதியானவர்களாக மாற வேண்டும், வாழ வேண்டும் என்கிற உயரிய பிரார்த்தனைகளோடு பாலஸ்தீன அப்பாவிகளுக்காக ஜனநாயக ரீதியாகவும் குரல் எழுப்புவோமாக. வாகிறது அவ்வானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.